அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களெல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். நவராத்திரி கொலுவும் மகர்நோன்பும் அம்மன் அன்பு அம்பு போடுதலும். வருடா வருடம் கொலுவுக்கு அழைப்பு வரும். சென்று ஒரு சாமி பாட்டை பாடிவிட்டு குங்குமம் வாங்கி வருவது வழக்கம். அது ஏனோ நகரத்தார் குடும்பங்களில் கொலு வைப்பதில்லை. எனவே அக்கம் பக்கம் இருக்கும் பிராமண தோழிகள் வீட்டில் வைக்கும் கொ கொலுவுக்கு அழைப்பு வந்தால் கட்டாயம் போவேன். பெண்களை வணங்கும் திருவிழா என்பதால் மிக பிடிக்கும். சென்னையில் இருக்கும் பொழுது நண்பர் அருண் வீட்டில் அவரது அம்மா வைக்கும் பிரம்மாண்ட கொலுவை பார்த்து அசந்தது உண்டு. தங்கை கயலுடன் இருமுறை அவர் வீட்டுக்கு கொலுவுக்கு சென்று வந்திருக்கிறேன். ஒன்பது படிகளில் வைக்கப்படும் கொலு சில இடங்களில் மூன்று படிகள் அல்லது ஐந்து படிகளோடு கூட இருக்கும். இடத்தின் சுருக்கம், மேலும் பொம்மைகளின் அளவு கருதி அப்படி வைக்கப்பட்டிருக்கலாம். இது கும்பகோணத்தில் ஒரு தோழியின் வீட்டில் எடுத்தது. எல்லா கொலுவிலும் மரப்பாச்சியும் செட்டியார் பொம்மைகளும் முளைவிட்ட பயிர்களும் அதாவது முளைப்பாரியும் கட்டாயம் இடம்பெறும். கொலுவில் ஓரறிவு ஓரறிவு உயிரினத்திலிருந்து ஆறறிவு பெற்ற மனிதன், அவனுக்கு மேலே தெய்வங்கள் என மூன்று மூன்று படிகளாக அமைக்கப்பட்டிருக்கும். என் பெரியம்மா பெண், என் சின்ன மாமியாரின் மூத்த மருமகள், முகநூல் தோ தோழி அழகு மீனாட்சி சேனா, இவர் பு கொலுவை புகைப்படத்தில் பார்த்திருக்கிறேன். ஆகியோர் மட்டுமே கொலு வைப்பதை பார்த்திருக்கிறேன். காரைக்குடியில் கிருஷ்ணன் கோவிலில் கொலு வைப்பார்கள். பொதுவாக அனைத்து கோயில்களிலும் கொலு வைப்பார்கள். மேலும் சாமியையும் ஒன்பது நாட்களுக்கு விதம் வித ஒன்பது வித அலங்காரத்தில் எழுந்தருள பண்ணுவார்கள். முதல் நாள் ராஜேஸ்வரி, இரண்டாம் நாள் சமயபுரம் மாரியம்மன், மூன்றாம் நாள் அம்மன் சிவபூஜை செய்தல், நான்காம் நாள் ஆதிபராசக்தி, ஐந்தாம் நாள் ஆ அர்த்த அர்த்தநாரீஸ்வரர், ஆறாம் நாள் மதுரை மீனாட்சி, ஏழாம் நாள் மகாலட்சுமி, எட்டாம் நாள் மகிஷாசுரமர்தினி, ஒன்பதாம் நாள் மகா சரஸ்வதி ஆகிய அலங்காரங்கள் செய்யப்படுவதுண்டு. மகர்நோம்பு பொட்டல் என்று ஒரு திடல் உண்டு. அதில் நவராத்திரி சமயம் சாமியும் அம்மனும் அம்மனும் அம்பு போட என்று நான்கு தேர்நிலைகள் போல அமைக்கப்பட்டிருக்கும். திருக்கோயிலூரில் கோயில் கொண்டிருக்கும் திருநெல்லை அம்மனுக்கு மகர்நோன்பு மண்டபப்படிகள் ஒன்பது நாட்கள் நடைபெறும். அதன் பின் அம்மனை காரைக்குடி பழைய டாக்ஸி ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கும் மகர்நோன்பு மண்டபத்தில் எழுந்தருளச் செய்வார்கள். அங்கே ஊரோடு அனைவருக்கும் உணவு வழங்கப்படும். அங்கே மக்கள் அனைவரும் மாவிளக்கு வைத்து அர்ச்சனை செய்து வணங்கியுடன் குதிரை வாகனத்தில் அம்மனை மகர்நோன்பு திடலுக்கு உலா வரச் செய்து அம்பு போடுதல் நடக்கும். அங்கே கட்டியுள்ள வாழை மரத்தில் அம்பை அர்ச்சகர் வந்து அம்மன் அம்மன் அதாவது அம்மன் அல்லது மற்றும் சாமியின் சார்பாக போடுவார். இப்படி எடுத்து போடுவார், வில்லு எடுத்து அம்பு அம்பு போடுவார் வில்லு வில்லிலிருந்து. இதற்காக நுனியில் இரு நுனியில் இரும்பால் அம்பு செய்து உருண்டையான மரக்குச்சியில் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த அம்பை எடுத்து வந்து வீட்டில் வைத்தால் நன்மை என்பதால் அதை எடுக்க பலத்த கூட்டமே இருக்கும்.
தாய்க்கு தலைமகள் தலைமகன் அம்பு போடுதல் விசேஷம். ஆயா வீட்டில் பிள்ளை பிறக்கும்போது செய்து கொடுத்த வெள்ளி அம்பை ஆண் குழந்தை கையில் கொடுத்து சாமி அம்பு போட்டதும் கை குழந்தையாயிருந்தால் கையை பிடித்து அம்பை வாழை மரத்தில் குத்துவார்கள் வீட்டு பெரியவர்கள். என் ஐயா தன் நண்பர் ஒருவரிடம் நான் சின்ன பிள்ளையாக இருந்தபோது விசாரித்து விசாரித்தது அடிக்கடி என் ஞாபகத்துக்கு வரும். என்னப்பா தாய்க்கு தலைமகன் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு கசாப்பு குழம்பு சாப்பிட்டுட்டு அம்பு போட போகலையா என்று. நான் அந்த காலத்தில் அப்படி செய்வாங்க போல இருக்குது. நன்மைகள் அம்பாளின் ரூபமாகவும் நம்மை சூழ்ந்திருக்கும் அறியாமை, காமம், குரோதம், லோபம் அனைத்தும் தீமையின் ரூபமாகவும் கருதி அவை நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதே அம்பு போடுதலின் நோக்கமாகும். இது புராண காலத்தில் அம்மனுடன் போர் செய்த அரக்கர்களை வதம் செய்யும் நிகழ்ச்சியை தெரிவிக்கும் முகமாக தீமை அழிந்து நன்மை வென்றதன் காரணியாக நடைபெறுகிறது. சென்ற வருடம் ஒரு சில வருடங்களுக்கு முன் தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் குதிரை வாகனத்தில் அந்த அம்பு போட்ட போது நான் சென்று பார்த்து மகிழ்ந்து புகைப்படமெல்லாம் எடுத்து வந்தேன். அன்று சதய திருநாள் விழாவும் இருந்தது. மிக அருமையாக இருந்தது அம்பு போடும் விழா. கட்டாயம் அம்மன் அம்பு போடுவதை சென்று பார்த்து வாருங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி.